வணக்கம். தேசிய அரசியல்ல ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டிருக்கு hindenburg நிறுவனம். கடந்த ஆகஸ்ட் பத்தாம் தேதி இந்தியாவில் மிகப்பெரிய சம்பவம் இருக்கு அப்படின்னு ஒரு ட்வீட்டை போட்டிருந்தாங்க. சொன்னபடியே அதானின்ற மிக பெரும் புள்ளியின் வழியாக ஒட்டுமொத்த இந்திய பங்கு சந்தையையும் ஆட்டம் காண வைக்கிற அளவுக்கான குற்றச்சாட்டுகளை நேத்து முன் வச்சிருக்கிறாங்க hindenburg நிறுவனம். அவர்களுடைய தகவல்கள் சொல்வது என்ன பார்க்கலாம். hindenburg அப்படிங்கிற அமெரிக்காவை சேர்ந்த நிதி ஆய்வு நிறுவனத்தின் தற்போதைய குற்றச்சாட்டு செபி அப்படிங்கிற இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையத்தினுடைய தலைவர் மாதவி புச் மற்றும் அவருடைய கணவர் தவல் புச் ஆகியோர் மேலதான். அதாவது அதானி குழுமத்தினுடைய நிதி முறைகேடுகளுடன் தொடர்புடைய வெளிநாட்டு நிறுவனங்கள்ல செபியினுடைய தலைவர் மற்றும் அவருடைய கணவர் தவல் புச் ஆகியோர் பங்குகளை வச்சிருந்ததாகவும், ஒருவேளை அதானி மேல நடவடிக்கை எடுத்தா தாங்களும் சிக்குவோம் அப்படிங்கிறதுனால அதானி மேல செபி முறையான நடவடிக்கை எடுக்கல. இப்படி நடவடிக்கை எடுக்காம இருக்கிறதுக்கு செபியினுடைய தலைவர் மாதவி பூரி புச் அதானியினுடைய சகோதரர் கூட உடந்தையாக இருக்கிறது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு அழுத்தமான குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க hindenburg நிறுவனம். பொதுவாக ஹிண்டன்பர்கினுடைய இந்த குற்றச்சாட்டு அதானி நிறுவனம் மீதான முந்தைய குற்றச்சாட்டினுடைய தொடர்ச்சி தான். போன ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல hindenburg வெளியிட்ட அறிக்கையில அதானி நிறுவனம் தன்னுடைய வருமானத்தை பொய்யாக உயர்த்தி காட்டியிருக்கிறாங்க. உறவினர்களை பயன்படுத்தி போலியான நிறுவனங்களை வெளிநாட்டுல தொடங்கி போலி டிரான்சாக்ஷன்ஸ் அறிக்கைகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது மூலமா பொய்யாக கொண்டு வரப்பட்ட முதலீடுகள் மூலமாக பொய்யாக உயர்த்தப்பட்ட பங்குகளை வச்சு கடன் வாங்கியிருக்கிறாங்க. கையில பணமே இல்லாம பொய்யான முதலீடுகள் மூலமாக வரவு செலவு இருக்கிறதாக காட்டி ஏமாத்தி இருக்கிறாங்க. இப்படி அதானி நிறுவனம் தன்னுடைய வரவு செலவு அறிக்கையில மோசடி, வரி ஏய்ப்பு, மோசடியாக பண பரிமாற்றம் பண்ணியிருக்கிறதுன்னு புகார்களை hindenburg வச்சிருக்கிறாங்க. இதை அதானி குழுமம் ஒரு பக்கம் மறுத்திருந்தாலும் hindenburg நிறுவனம் தங்களோட ரிப்போர்ட்ல ரொம்பவே உறுதியா இருந்திருக்கிறாங்க. இது தொடர்பான வழக்குல எந்த முகாந்திரமும் இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சதுனால அந்த விவகாரம் அப்போ முற்று பெற்றுச்சு. போன வருஷம் வைக்கப்பட்ட அந்த குற்றச்சாட்டினுடைய தொடர்ச்சி தான் தற்போதைய செபி அமைப்பினுடைய தலைவர் மற்றும் அவருடைய கணவர் மீதான குற்றச்சாட்டு. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு இப்போ விளக்கமா பார்க்கலாம். இந்தியா இன்ஃபோலைனினுடைய இஎம் ரிசர்ஜன்ட் ஃபண்ட் மற்றும் இந்தியா ஃபோக்கஸ் ஃபண்ட் நிறுவனம் மூலமாக இயக்கப்படுற அதானியினுடைய சந்தேகத்திற்குரிய மற்ற பங்குதாரர் நிறுவனங்களுக்கு எதிராக செபி இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல அப்படின்னு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மதாவி புஷ் மற்றும் அவருடைய கணவர் தவல் புஷ் ஆகியோர் முதல்ல சிங்கப்பூர்ல ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அன்னைக்கு ஐபிஇ பிளஸ் ஃபண்ட் ஒன்ல தங்களுடைய கணக்கை தொடங்கி இருக்கிறாங்க.
எங்களுக்கு கிடைச்ச விசில் ப்ளோவர் ஆவணங்கள் மூலமாக அந்த தம்பதியரனுடைய நிகர மதிப்பு பத்து மில்லியன் டாலர் அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதே பங்குகள்ல அதானி குழுமமும் முதலீடுகளை பண்ணியிருக்கிறாங்க. செபி தலைவரும் அவருடைய கணவர் தவால் புச்சும் வினோத் அதானி பயன்படுத்திய அதே பெர்முடா மற்றும் மொரீஷியஸ் நாட்டு பங்குச்சந்தை பங்குகள்ல முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. செபி தலைவராக மாதவி நியமிக்கப்படுறதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடி மொரீஷியஸை சேர்ந்த நிதி நிர்வாக நிறுவனமான ட்ரைடன்ட் ட்ரஸ்ட்டுக்கு குளோபல் டைனமிக் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஃபண்ட்ல தானும் தன்னுடைய மனைவி செஞ்சிருக்கிற முதலீடுகள் தொடர்பாக தவல் புஜ் மின்னஞ்சல் அனுப்பியிருக்கிறாரு. இப்படியாக செபி தலைவர் தன்னுடைய தனிப்பட்ட ஆதாயத்திற்காக இந்த மாதிரி செயல்பட்டு இருக்கிறதுனால செபியினுடைய வெளிப்படைத்தன்மை கேள்விக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறதாக அந்த அறிக்கை தெரிவிச்சிருக்கு. மாதவி பூரி புச்சினுடைய தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் செபியினுடைய தலைவராக அவருடைய பங்கு ஆகியவை குறித்து கேள்விகளை எழுப்பியிருக்கிற இந்த அறிக்கை அதானி குழுமம் மீதான செபியினுடைய விசாரணை பற்றி முழுமையாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருக்கு. தங்கள் மீதான இந்த குற்றச்சாட்டை மறுத்து கூட்டாக அறிக்கை விட்டிருக்கிற மதாபி புச் மற்றும் அவருடைய கணவர் தவல் புச், ஆதாரமற்ற இந்த குற்றச்சாட்டுகளை நாங்க கடுமையாக மறுக்கிறோம், இதுல எந்த உண்மையும் இல்லை, எங்களுடைய வாழ்க்கையும் எங்களுடைய நிதியும் திறந்த புத்தகம், தேவையான அனைத்து ஆவணங்களும் செபிக்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கு. நாங்க தனிப்பட்ட குடிமக்களாக இருந்த காலகட்டம் உட்பட இப்போ வரைக்கும் எங்களுடைய அனைத்து நிதி ஆவணங்களையும் எந்த ஒரு இயக்கம் கேட்டாலும் அதை நாங்க வெளியிட தயாராக இருக்கோம், அதுல எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வெளிப்படைத்தன்மையை கருத்துல கொண்டு உரிய நேரத்துல விரிவான அறிக்கையை வெளியிடுவோம். hindenburg மேல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து ஷோகாஸ் நோட்டீஸ் அனுப்பிய செபி நடவடிக்கைக்கு எதிராக இப்போ எங்களுடைய நற்பெயரை கெடுக்கிற முயற்சியில அந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்கு, இது துரதிர்ஷ்டவசமானது அப்படின்னு அவங்க கூட்டாக வெளியிட்டிருக்கிற அறிக்கையில தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அந்த விளக்க அறிக்கைக்கு அப்புறமா மேலும் ஆதாரங்களோட பதிலடி கொடுத்திருக்கிற hindenburg நிறுவனம் செபியினுடைய முழுநேர உறுப்பினராக இருந்துகிட்டே மதாவி புச் அதானி நிறுவனத்துல முதலீடு பண்ணியிருக்கிறாரு. செபியினுடைய தலைவராக அவர் நியமிக்கப்பட்டதற்கு ரெண்டு வாரங்களுக்கு அப்புறமா தன்னுடைய பங்குகளை தன்னுடைய கணவர் பெயருக்கு மாத்தி இருக்கிறாரு. செபி தலைவராக இருந்துகிட்டே தனது தனிப்பட்ட மின்னஞ்சலை பயன்படுத்தி தன்னுடைய கணவர் பெயர்ல வணிகம் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு ஆதாரங்கள் இருக்குன்னு ஆதாரங்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. செபியினுடைய தலைவர் மதாவி புச் எங்களுடைய அறிக்கைக்கு கொடுத்த பதில் சில முக்கியமானவைகளை ஒப்புக்கொள்வதோடு புதிதாக பல முக்கிய கேள்விகளையும் எழுப்புறதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க hindenburg நிறுவனம். இந்த விவகாரத்துல தங்களுடைய விளக்கங்களை கொடுத்திருக்கிறாங்க அதானி நிறுவனம். இதை பத்தி அவங்க சொல்லும் பொழுது ஹிண்டன்பர்கினுடைய குற்றச்சாட்டுகள் உள்நோக்கம் கொண்டவை, அதானி குழுமத்துக்கு எதிரான இந்த குற்றச்சாட்டுகளை நாங்க முற்றிலுமாக நிராகரிக்கிறோம். பொதுவில் கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சு உண்மைகளையும் சட்டத்தையும் அலட்சியம் பண்ணி தனிப்பட்ட லாபம் ஈட்டுவதற்காக இது போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுது. ஏற்கனவே hindenburg தெரிவித்த குற்றச்சாட்டுகள் அடிப்படை ஆதாரமற்றவை அப்படின்னு உச்ச நீதிமன்றமே நிராகரிச்சிருக்கு. எங்களுடைய வெளிநாட்டு முதலீடுகள் வெளிப்படையானது. அதானி குழுமத்துக்கு தனி நபர்கள் கூட எந்த ஒரு வணிக உறவுகள் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க அவங்க. இந்த விஷயத்துல செபி தன்னுடைய தரப்பு விளக்க அறிக்கையில என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, hindenburg research நிறுவனம் அதானி குழுமத்துக்கு எதிராக சொன்ன குற்றச்சாட்டுகள் செபியால முறையாக விசாரிக்கப்பட்டன அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதானி குழுமத்து மேலையும் தற்போது அதற்கு ஆதரவாக செயல்பட்டதாக கூறி இந்திய பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையத்தின் தலைவர் மேலையும் hindenburg வச்சிருக்க குற்றச்சாட்டுகள் இந்திய அரசியல் மற்றும் பங்குச்சந்தை உலகத்துல மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. எதிர்கட்சிகள் இந்த விவகாரத்தை கையில எடுத்து அதானி மற்றும் பாஜக மேல விமர்சனத்தை முன் வச்சுக்கிட்டு வர நிலையில பாஜக அதுக்கு பதில்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி, இந்த விவகாரத்தால என்ன தாக்கம் இங்க பெருவாரியாக ஏற்படும் அப்படின்னா, பங்கு சந்தையில பெரிய சரிவு இருக்கும். அதானியினுடைய பங்குகள் மட்டும் இல்லாம செபி மீதான குற்றச்சாட்டால பல பங்குகள் சரிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க துறை சார்ந்த வல்லுநர்கள். இதனால பல பொருட்களினுடைய விலைகள் ஏறலாம். போன வருஷம் அதானி நிறுவனம் மீதான ஹிண்டன்பர்கினுடைய குற்றச்சாட்டால அதானி குழுமத்துக்கு சுமார் பதினோரு லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு இழப்பு ஏற்பட்டுச்சு. அதனால அதானி நிறுவனங்கள்ல முதலீடு செஞ்சிருந்த முதலீட்டாளர்கள் கடுமையாக பாதிப்பை சந்திச்சாங்க அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கது.